தொகுதி மறுசீரமைப்பு அப்படின்னு ஃபர்ஸ்ட் இந்த பொருளையை கிளப்புனது யாரு? மாண்புமிகு முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் அவர்கள். கடிதம் போடுறாரு, எனக்கு டெல்லியிலன்னு சொன்னாங்க, எனக்கு தகவல் வந்துச்சு, எனக்கு ஒரு இன்ஃபர்மேஷன் இருக்கு, எட்நூத்தி நாற்பத்தி எட்டுன்னு சொன்னாங்கன்னு பிரச்சனை ஆரம்பிச்சது அவர். அந்த பிரச்சனைக்கு முற்றுப்புள்ளி நாங்க வச்சிருக்கோம். என்ன வச்சிருக்கோங்கன்னா, அதாவது ப்ரோரேட்டா விகிதாச்சார அடிப்படை அப்படின்னு நம்ம சொல்லியிருக்கோம். அப்படின்னா என்ன அர்த்தம்? இன்னைக்கு இந்தியாவில் ஐநூத்தி நாற்பத்தி மூன்று மக்களவை தொகுதிகள் இருக்கு, ஐநூத்தி நாற்பத்தி மூன்று பாராளுமன்ற உறுப்பினர்கள் இருக்கிறாங்க. தமிழகம் வந்து முப்பத்தி ஒன்பது முப்பத்தி ஒன்பது பேர் நாம இருக்கோம். அப்படின்னா ஐநூத்தி நாற்பத்தி மூன்றுல நம்ம எவ்வளவு ஒரு ரேஷியோ போட்டுக்கிட்டீங்களா? ஏழு புள்ளி ஒன்று ஐந்து ஒன்று ஆறு சதவீதம் இருக்கும். ஏழு புள்ளி இரண்டு சதவீதத்தோட குறைவு. நாளைக்கு அது ஆறுநூறு சீட்டோ ஏழ்நூறு சீட்டோ எட்நூறு சீட்டோ தொள்ளாயிரம் சீட்டோ அது வரும் பொழுது விகிதாச்சாரம்னா என்ன? இன்னைக்கு இருக்கக்கூடிய மொத்த சீட்டுல தமிழகத்திற்கு எவ்வளவு பங்கீடு இருக்கோ நாளைக்கு வரக்கூடிய சீட்டுலையும் தமிழகத்திற்கு அதே பங்கீடு இருக்கும் அப்படிங்கிறத விகிதாச்சாரம். நாளைக்கு அது ஆயிரம் சீட்டு போனாலும் அதே ஏழு புள்ளி ரெண்டு சதவீதம் தானே. இன்னைக்கு யூபிக்கு இருக்கக்கூடிய மொத்த எம்பிக்கள் ஐநூத்தி நாற்பத்தி மூன்றுல எத்தனை சதவீதமோ நாளைக்கு வந்து சீட்டு அதிகமான பிறகு கூட அதே அடிப்படை தானே. இதுதானே விகிதாச்சாரம், இதானே ப்ரோரேட்டா. இதை வந்து மறுபடியும் குழப்பி ஆ ராசா அவர்கள் போன்றவர்கள் எல்லா தலைவர்களும் இதையும் புரிஞ்சுக்கலினா அவங்களுடைய நோக்கம் என்ன? தமிழக மக்களை குழப்பணும், அடிப்படை பிரச்சனையை தமிழகத்துல பேசக்கூடாது, தமிழகத்துல சட்டம் ஒழுங்கு சீர்கேடை பத்தி யாரும் பேசக்கூடாது, லஞ்சலாவண்யத்தை பத்தி பேசக்கூடாது, சம்பந்தமே இல்லாத விஷயத்தை பத்தி பேசிக்கிட்டே இருக்கணும். ஒரே
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள VEDHAA நியூஸ் டைம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.